வணக்கம். என் மன உலகம் Tenkasikaran உறவுகளுக்கு வணக்கம். அதாவது இப்போ கந்த சஷ்டி முக்கியமான ஒரு நாளில் நிற்கிறோம். அதாவது நமக்கு ஆன்மீகத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா முருகன் வழிபாடு. இந்த முருகன் வழிபாடை நீங்கள் மனசை நினைச்சாலே உங்கள் மனசு அவ்வளோ அழகாயிரும், மனசு அவ்வளோ இன்பத்தில் தவிக்கும் சொல்லலாம், சந்தோஷம் மகிழும். ஏன்னா முருகன் அழகன் முருகன் நினைக்கும் போது யாருக்கு தான் சந்தோஷம் வரா சொல்லுங்கள்? எல்லாத்துக்கும் ஒரு சந்தோஷம் மகிழ்ச்சி வரக்கூடிய ஒரு இயல்பான விஷயம். வந்து கந்தசஷ்டி விஷயத்தில் முக்கியமானது என்ன விஷயம் என்னென்னா சூரசம்ஹாரம். நிறைய விஷயத்தில் பார்க்கும்போது சூரசம்ஹாரம் பண்ணும்போது சூரனை வந்து முருகன் அழிச்சிட்டாரு, சூரனை முருகன் அழிச்சிட்டாரு அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. எனக்கு தெரிந்து நிறைய விஷயங்கள் சொல்லும்போது கேட்கும் போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து நிறைய ஆராய்ந்து நம்ம பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் முருகப்பெருமான் என்ன சொல்ல வராரு அதை தான் எடுக்கணும். ஒரு மையக்கரு அழித்தலுங்கிறத விட காத்தல் அழித்தல்ங்கிற அழித்தலுங்கிற என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கணும். சூரசம்ஹாரம், சூரனை சம்ஹாரம் செய்தல், சூரனை அழித்தல், சூரனை அழித்தல். இப்போ சூரனை எதை கொண்டு அழிக்கிறாங்க, எப்படி அழிக்கிறாங்கிறதான் பார்க்கணும். இப்போ சூரபத்மநாதன் வந்து பல உயிர்களை வந்து துன்புறுத்துறாரு. அதனால் வந்து சூரபத்மனை அழிக்கிறதுக்காண்டி தேவிகள்லாம் சேர்ந்து முருகனை உரையாடும் போது முருகப்பெருமான் வந்து நான் அழிக்கிறேன்னு சொல்லும்போது 6 நாட்கள் அந்த கந்த சஷ்டிங்கிறது 6, இந்த 6 நாட்கள் முருகப்பெருமான் வந்து போரிட போகிறார். அதாவது சூரபத்மனுடைய படைகளோட போகிற 6வது நாள் தான் அவனை வீழ்த்துறாரு. இந்த 6 நாட்கள் வந்து முருகன் வழிபடுவதற்காக பெண்கள்லாம் சேர்ந்து சைவர்கள்லாம் சேர்ந்து விரதம் இருந்து முருகப்பெருமானுக்கு பலத்தை கொடுப்பாங்க. ஏன்னா விரதத்தில் தான் பலத்தை அளிக்க முடியும். அந்த விரதத்தை மூலம் பலத்தை அளிக்கிறாங்க. இது சம்மந்தமான வீடியோ பைக்கில் போட்டிருக்கோம், அது நீங்கள் பார்த்துருப்பீங்க நம்புகிறேன். சரி, விஷயத்துக்கு வந்துடுவோம். அதுக்கப்புறம் அந்த 6வது நாள் சூரபத்மனை வந்து முருகப்பெருமான் அழிக்கிறாரு. மாமரமாக நின்ற முருகன் அழிக்கிறாரு. அப்போ மாமரமாக நின்ற சூரபத்மன் வந்து முருகன் அழிக்கும் போது ஒன்று சேவலாக மாறுது, இன்னும் மயிலாக மாறுது. சேவல் முருகனுடைய கொடியாக ஏற்றுக்கொண்டார், மயிலை வந்து தன்னுடைய வாகனமாக ஏற்றுக்கொண்டார். எப்படி ஒரு பகைவனை அவளை தீயவனை அழிச்சிட்டு எப்படி தன்னோட அதை ஐக்கியமாக்குறாருங்கிறதா நம்ம சொல்ல வரார் முருகப்பெருமான். இந்த வையகத்துக்கு இந்த உலகத்துக்கு சொல்லக்கூடிய விஷயமா தான். அழிச்சிட்டாரு, கெட்டவனை அழிச்சிட்டாருன்னு சொல்ல கிளம்ப முடியாது. அழித்தாலும் அவனுடைய ஆத்மார்த்தமாக இருக்கக்கூடிய அவனை வந்து 2 உருவமாக பிரித்து சேவலாகவும் மயிலாகவும் ஏற்றுக்கிட்டாரு. எப்படி சேவல் கொடி, கொடிங்கிறது வந்து உங்களுக்கு தெரியும், ஒரு தலைமை பண்புக்குரிய ஒரு விஷயம். அது முருகப்பெருமான் எடுத்துக்கிட்டார். சேவல் உங்க மயிலுங்கிறது வாகனம், தன்னுடைய வாகனத்தை முன்னுரிமை கொடுக்குறாரு. தனக்கு 2 விஷயமே முன்னுரிமை கொடுக்குறாரு ஒரு தீய சக்தி உள்ளவனுக்கு அப்படின்னா, அந்த விஷயம் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்னென்னா அன்பு தான். அதாவது ஒரு மனித வாழ்வில் வந்து தீய சக்திகள் வந்து எல்லாரோட இருக்கும், நல்ல சக்தி இருக்கும், தீய சக்தி இருக்கும். கல்லுக்குள் ஈரம் சொல்லுவாங்க இல்லையா, அதை மாதிரி கெட்டவனாக இருந்தால் கூட கல்லுக்குள் ஈரம் இருக்கும். அந்த மாதிரி அவனை அந்த கெட்டதை உணர செய்து தன்னுடைய தீயவனையை உணர செய்து அந்த தீவினைகள்லாம் அழிச்சிட்டு அவன் நல்லவனாக மாறும்போது அவனை தூய இதயத்தோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். வன்மத்தை களையணும். வன்மம் வந்து ஒரு மனுஷ வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. வன்மத்தை களையும் போது தான் ஒருவன் வந்து இறைவனை நோக்கி பயணிக்கிறான், நல் இதயத்துடன் பயணிக்கிறான், மனிதன் மாமனிதனாக மாறுகிறான் அங்கிருந்து சொல்கிறாங்க.
அந்த வகையில் தான் அந்த சூரபத்மனை வந்து முருகப்பெருமான் அழிக்கும் போது அவனுடைய இருந்த ஆணவம், கர்வம் எல்லாமே கலையுது. அவனுடைய கர்ம வினையும் தீருது. அந்த கர்ம வினை தீரும் என்பது 100% அவன் வந்து நல்லவனாக மாறுதான். நல்லவனாக உயிரிழக்கும் போது நல்லவனாக மாறுதான். அப்போது ஆன்மாக்கள் வந்து ரெண்டாக பிரிந்து இறைவனுடைய சன்னதியில், முருகன் சன்னதியில் அடையும் போது ஒன்று சேவலாக மாறுது, இன்னொன்று வந்து மயிலாக மாறுது. ரெண்டையும் முருகப்பெருமான் ஏற்றுக்கொண்டால் இந்த அளவும் முருகப்பெருமான் சேவல் கொடியில தான் நாம் பார்த்து வணங்குகிறோம். அதே மாதிரி மயில் வாகனம்னு சொல்லி முருகப்பெருமானை மயில் தோட்டத்தில் தான் நம்ம வணங்குகிறோம். மயிலை பார்க்கும்போது முருகப்பெருமானாக சாட்சாத் முருகனாக பார்க்குறோம். ஏன்னா முருகப்பெருமானை வணங்கும் போது மயிலாக வந்து நமக்கு துணை இருப்பார், சேவலாக நின்று போர்க்களத்துக்கு வருவார் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது. ஸோ முருகப்பெருமான் சொல்ல வருவது என்னென்னா, மனிதர்களை மனிதர்களாக பாருங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள். கர்மம் வர்மம் எதுவுமே வாழ்க்கையில் வைக்கக்கூடாதுங்க, விரோதத்தை கொண்டு வராதிங்க. ஆனால் பட்ட விஷயத்தை வந்து உணர்ந்து கொள்ளுங்கள். தட்டு தெரியலாமல் போயிடுவாங்க சிலவங்க, சில பேரை நம்பி கெட்டு போயிடுவாங்க, சிலர் நம்பாமல் கெட்டு போயிடுவாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கும். யூகங்களுக்கும் கற்பனைகளுக்கும் இடையில் வாழ்கிற மனிதர்கள் வந்து நிஜத்தை உணர்ந்து கற்பனையை விட்டு மனிதர்களாக மாறும்போது முருகப்பெருமானுடைய அருளை அடைய முடியுங்கிறதா சூரசம்ஹாரம் வந்து நமக்கு சொல்லுது. இது ஒரு சூரசம்ஹாரம் மட்டும் கிடையாது, உலகத்தில் பல சூரசம்ஹாரங்கள் இன்னும் நடந்துட்டு தான் இருக்குது. உங்கள் வாழ்வியல பல பேரை நீங்கள் கடந்திருப்பீங்க, கடந்துக்கிட்டு இருப்பீங்க. அதில் பல பேரை நீங்கள் பார்த்துருப்பீங்க, பிற்காலத்தில் அவங்களுடைய நிலைமையை நீங்கள் பார்த்துருப்பீங்க. கர்மவினையின் சார்பாக சிலர் போகலாம், சிலர் வரலாம். ஆனால் ஒன்று மட்டும் நினச்சிடுங்க, யாருக்கும் எந்த தீங்கும் எப்போதும் செய்யாதீர்கள், மனதளவு கூட செய்யாதீர்கள். அது உங்களுக்கு உங்கள் வாழ்வியலை வந்து பாதுகாக்கும், சந்ததிகளை வந்து பாதுகாக்கும். அதை தான் இந்த முருகப்பெருமான் சூர சம்ஹாரத்தில் சொல்றாரு. தொடர்ந்து நம்ம இது மாதிரி ஆன்மீக செய்திகளை தொடர்ந்து பேசணும். என்மூலம் இணைந்திருங்கள், Tenkasikaran இணைந்திருங்கள். நான் உங்கள் Tenkasikaran.